பூமா ஒரிஜினல் டி-சர்ட். இந்த 450 உள்ள டிஷர்ட்டை நமக்கு 99 கொடுக்குறோம். இந்தியன் டெரைன் ஒரிஜினல் தான். 2499 ரூபா. 70% உடச்சி நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். 800 கொடுக்குறோம் ஷர்ட்டு இந்தியன் டெரைன். ஓகே, நம்ம LUNA CLOTHING. இப்போ நம்ம ஷாப் எங்கே Location பார்த்தீங்கன்னா நியர்பை உக்கடத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா விஎல்பி காலேஜ் 100 மீட்டர்லேயே வந்துடலாம். அதே மாதிரி பேரூர்லேருந்து வந்தாலும் இந்த சைடில் வந்துடலாம். இப்போ ரெண்டு இதுக்கு நடுவில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்பில் எல்லாமே ஒரிஜினல் தான், எதுவுமே காப்பி ஐட்டம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஷர்ட்லேருந்து எல்லாமே ஒரிஜினல் ஐட்டம் தான் இருக்குது. நம்மள்ட்ட எதுவுமே காப்பி ஐட்டம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த ஷர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கு வெளியில் எடுத்தீங்கன்னா 800 900 விற்கிறாங்க. இது ஒரிஜினல் பிராண்டட் ஐட்டத்தில் பாருங்கள், ஒரிஜினல் ஐட்டம் பக்கா ஃபார்மல்ஸு. இது எடுத்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இப்போ நம்ம ட்ரெண்டில் 700 கொடுத்துட்ருக்கோம். இப்போ இவங்க சேனல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம 600க்கே கொடுத்துட்றோம். 800 கொடுக்குற சட்டை நம்ம ஜஸ்ட்டு 600 கொடுத்துருவோம். எல்லாமே ஒரிஜினல், எதுவுமே காப்பி ஐட்டம் கிடையாது. சரிங்களா? எல்லாமே ஒரிஜினல் தான். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய செக்குடு ஸ்டைப் எல்லாமே இருக்குது. பிராண்ட் வைஸ் இருக்குது, குவாலிட்டி வைஸ் இருக்கும். இப்போ நம்ம ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 வாஷ் கேரண்டி தரோம் தல. இப்போ எப்படின்னா ஒரு ஷர்ட்டை நம்ம எடுக்கிறோம், ஒரு வாஷ்லேயே தெரிஞ்சிடும் குவாலிட்டி சிங்க் ஆகுதா கலர் போகுதான்னு. அதே மாதிரி இந்த ஷர்ட்டை நீங்கள் 3 தடவை வாஷ் பண்ணி போட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா தாராளமாக நம்ம ரிட்டர்ன் பண்ணலாம். நம்மள்ட்ட எடுத்துட்டிங்கன்னா செக்குடு, பிளைனு, இந்த மாதிரி செக்குடு இருக்கும், ஸ்ட்ரைப் இருக்கும், இந்த மாதிரி ஸ்டைப் நிறைய மாடல் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் தான். பாருங்கள், ஸ்டைப் இருக்குது. சிலவங்களாம் ஃபார்மல்ஸ் பக்கா ஃபார்மல்ஸ் கேட்பாங்க. பாருங்களேன், ஒரிஜினல் தான், டேக்கெட் பீஸ் வரும், ஒரிஜினல் ஃபார்மல்ஸ் இருக்குது. கலர் பாருங்கள், நம்மள்ட்ட ஃபார்மல்ஸ் இருக்குது, செக்குடு, ஸ்டைப்பு, பிரிண்ட் எல்லாமே இருக்குது. விஸ்கோஸ் மெட்டீரியல்லேருந்து எல்லாமே இருக்குது. பாருங்கள், டார்க் ஸ்பாட் கிளாத்து இருக்கு. டார்க் ஸ்பாட் கிளாத்னா கொஞ்சம் திக்னஸாக வரும். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம பிளெயினு, செக்குடு, பிரிண்ட்டு, மாதிரி ஸ்டைப்பு எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஸ்டைப்லேயே நம்மள்ட்ட 2 மாடல் இருக்குது. சின்ன ஸ்டைப்பு வரும், பெரிய ஸ்டைப்பு வரும். வித்தியாசம் இருக்குங்களா? சில கடையில் ஒரே ஸ்டைப் தான் வச்சுருப்பாங்க, நம்மளுக்கு 2 ஸ்டைப்புமே இருக்குது. ஃபார்மல்ஸ்னால் நம்ம கடையில் நீங்கள் தாராளமாக தேடி வரலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் பட்ஜெட்டுக்குள்ளே கேட்பாங்க, எனக்கு 1200க்கும் நல்ல ஐட்டம், நல்ல நல்ல குவாலிட்டியாக வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இப்போ ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு ஷர்ட்டு ஒரு ஃபேண்ட்டு 1600 வரும், நம்ம 1200 கொடுத்துருவோம். எப்படின்னா இந்த ஷர்ட் இருக்கா, இந்த ஷர்ட்டும் இந்த ஃபார்மல் ஃபேண்ட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ஃபார்மல் ஃபேண்ட்டையும் உங்களுக்கு 800 பக்கம் வரும். ரெண்டு சேர்த்து 1600 வரும், 2600 வரும். நம்ம 1200 கொடுத்துருவோம். அதே மாதிரி இப்போ நம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது இந்த மாதிரி பார்ட்டி வேஸில் எம்ப்ராய்டு இருக்குது, ஸ்க்ரீன் பிரிண்ட் இருக்குது. இது கூட நீங்கள் இந்த ஃபேண்ட் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 1200 நம்ம ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலேஜ் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி நம்ம கேஷுவலாக போடணும், எனக்கு அந்த மாதிரி வேணும்னாலும் நம்மள்கிட்ட பிரிண்டட் இருக்குது. பிரிண்டட் பாருங்கள், ஏகப்பட்ட மாடல் இருக்குது நம்மள்கிட்ட. இதில் எடுத்தாலும் நமக்கு 2 கலர் வரும்.
இந்த மாடல் காமிச்சோன்னா இந்த மாடல் பாருங்க, லைட் கலரா அதுலேயே டார்க்காக கிரீன். இதுலையும் இதோட நீங்கள் இதுவும் காட்டன் பேண்ட் எடுத்தாலும் உங்களுக்கு 1200 தான் ஆஃபரில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி சரிங்க, இது மட்டும் தான் சார் நான் கேஷுவலாக போடுவேன், எனக்கு இதோட இம்பார்ட்டன்ட் ஃபேப்ரிக் வேணும், இம்பார்ட்டன்ட் ஃபேப்ரிக். இந்த மெட்டீரியல் நீங்கள் விஸ்கோஸ் மெட்டீரியல் வாங்க. நீங்கள் அயன் பண்ணாலும் ஒன்று அயனே பண்ண வேண்டாம். நான் இவ்வளோ சுருக்கிறேன், சுருக்கமே வராது. மெட்டீரியல் பாருங்கள், இதில் கொரியன் ஃபேப்ரிக்கு, இம்பார்ட்டன்ட் ஃபேப்ரிக்மா. இதுலேயே நம்மள்ட்ட கலர்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி எனக்கு பார்ட்டி வேர் வேணும் சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்ட்டி வேர் இருக்குது. பார்ட்டி வேர்லேயே நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளூ, இது பிளாக். எனக்கு இதுலேயே நம்ம நிறைய மாடல் இருக்குது பாருங்க. மாடல்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், எதுவுமே உங்களுக்கு ஹீட் ஆகாது. அந்த மாதிரி ஹை குவாலிட்டி மெட்டீரியல் நம்மளுக்கு இருக்குது. இது எடுத்துகிட்டு சார் இது எடுக்கிறேன், எனக்கு இது கூட எனக்கு ஜீன் வேணும்னாலும் நீங்கள் ஜீன் எடுத்தால் 1200 வரும் நம்மகிட்ட. இதோட காம்போ எடுத்தீங்கன்னா ஷர்ட்டும் ஃபேண்ட் ஜீன் எடுத்தீங்கன்னா வெறும் நம்ம 1400 கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் காட்டன் எடுத்தீங்கன்னா 1200, ஜீன் எடுத்தால் 1400 பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஃபேப்ரிக்கில் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் எல்லா ஃபேப்ரிக்கும். அதே மாதிரி நியர்பை நம்ம இந்த கிருஷ்ணா ஆதித்யா காலேஜ், இந்த விஎல்பி காலேஜ் பசங்களாம் வந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிட்டுருக்கோம் எல்லாமே. பாருங்க, நம்மள்ட்ட ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. நம்மள்ட்ட எல்லாமே ஒரிஜினல் தான். இந்த ஃபார்மல் பேண்ட் பாருங்கள், ஃபார்மல் பேண்ட் கலர் ஃபுல்லாக இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள், காட்டன்லேயே ஸ்ட்ரெச்சபிள். உட்காரும் போது உங்களுக்கு ஹீட்டோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது, ப்ரொடியூஸ் ஆகாது, நல்லாயிருக்கும். இதிலே எடுத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. பிளாக் இருக்குது, டேன் இருக்குது, நம்ம நிறைய கலர்ஸ் இருக்குது. அதேமாதிரி ஃபார்மல்ஸில் பாருங்கள், போலோ ஃபிட்டு. இதெல்லாம் நமக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல். இது காட்டன், பியூர் காட்டன் மெட்டீரியல். இதில் எடுத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு 12-13 கலர்ஸ் இருக்குது. சாண்டல் இருக்குது, ப்ளூ இருக்குது, பக்கா ஃபார்மல் ப்ளூ இருக்குது, க்ரே இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்லாம் தாராளமாக நீங்கள் ஒரு ஒன்ஸ் நம்மகிட்ட எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஆயிருவீங்க. அதே மாதிரி நம்ம இது ஒரு ஃபேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும் நம்ம 1200 கொடுத்துட்ருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பிப்ரவரி ஜனவரி இருந்தாலும் ஜனவரி டு பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர். நம்ம 16 டேஸ் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு. அதே மாதிரி ஜீன் எடுத்தாலும் உங்களுக்கு நம்மள்ட்ட ஜீன் எல்லாமே பிராண்டட் தான் இருக்குது. பாருங்க, பிராண்டு பார்த்து இதை ஜஸ்ட் நம்ம 800 தான் கொடுத்துட்ருக்கோம். 800. ஒரு ஷர்ட் எடுத்திங்கன்னா 700, 1500 ஆச்சா, 600 ஆச்சு, 1000 நம்ம 400 கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, யூஎஸ் போலோ எல்லாம் ஒரிஜினல் ஐட்டம் தான். எதுவுமே நம்மள்ட்ட காப்பின்னு எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே ஒரிஜினல் தான் வச்சுருக்கோம். நம்மள்ட்ட என்னென்ன பிராண்ட் இருக்கு பாருங்க, ரோட் ஸ்டாரோடது. அதே மாதிரி டொமஸ்டிக் பிராண்டும் நிறையா இருக்கும் நம்மள்ட்ட.
போலோ ஜீனு, ப்ரைஸ் டேக் எல்லாமே வந்துடும். ப்ரைஸ் டேக் 3600 வரும். நம்ம ஜஸ்ட் 800 கொடுத்துட்ருக்கோம் இந்த பேண்ட் எல்லாமே. சிகே கேள்வின் கண்ணின்னு இருக்குது. அதே மாதிரி இப்போ பேக் நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. பேக்குக்கு எனக்கு ஆஃபர் இல்லைன்னா பேக்குக்கும் அதே ஆஃபர் தான். ஒரு ஷர்ட்டு ஒரு பேக் எடுத்திங்கன்னா 1400 கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்கும் நம்மகிட்ட. ப்ளூ காமிச்சாங்களா, கிரே, அதே dark black, Pepsi blue, green colour, ரொம்ப நிறைய கலர்ஸ் இருக்குது. பேகி இருக்குது, ஜீன்ஸ் ஃபார்மல்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட ஷர்ட்டு எல்லா மெட்டீரியலும் நம்மள்ட்ட பிராண்டட் தான் இருக்குது. எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரி எண்டு வரைக்கும் நம்ம கொடுத்தோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் தான் சொன்னோம். இது இந்தியன் டெரைன் ஒரிஜினல் தான். இந்தியன் டெரைன் ரேட்டு பாருங்கள், 2499 ரூபா. நம்ம 50% போட்டாலும் 1200 வரும். நம்ம ஜஸ்ட்டு நம்ம 70% உடச்சி நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு நமக்கு 800 கொடுக்குறோம் ஷர்ட்டு இந்தியன் டெரைன், சரிங்களா? இதில் இருக்குது. அதே மாதிரி ரெட் ஃபிட்டுன்னு நம்ம பிராண்ட் ஒன்று இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் நமக்கு இது 800 கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் பாருங்கள், இங்கிலீஷ் கலர்ஸும்பாங்க. இதுலேயே ஸ்டைப் இருக்குது, சரிங்களா? ஸ்டைப்ஸ் இருக்குது. லினனில் காட்டன் மெட்டீரியலில் பிரிண்டட் இருக்குது இதில், சரிங்களா? இதில் ஸ்டைப்பில் எடுத்திங்கன்னா ப்ளூ இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் குவாலிட்டி ப்ரோ. நீங்கள் 3 வாஷ் பண்ணி கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா 100% ஆகாது. 3 வாஷில் உங்களுக்கு எதாச்சும் ரிட்டர்ன் பண்ணிடலாம். நம்ம ரிட்டர்ன் பாலிசி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பக்கா பிராண்ட், பக்கா குவாலிட்டியான ஐட்டம் இது எல்லாமே. மெட்டீரியல் பாருங்கள், சரி, அது செக்குடு கட்டுறோம் பாருங்கள். எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ்பாங்க பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஓட்ட ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி இல்லை, நியூவில் ஓடுறது. ஃப்ரண்ட்டும் இதே தான், பேக்கில் இதே தான் பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கரெக்ட் ஃபிட்டாக இருக்கும். இதுலேயே நம்மள்ட்ட கலர்ஸ் நிறையா இருக்குது. அதே இடத்துல இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா ட்ரெண்டிங் மாடல் போயிட்டுருக்கு. உலன் மெட்டீரியல் பாருங்க. இதுவும் அதே தான் பாருங்கள். இது நமக்கு ஜஸ்ட் 800 கொடுத்துட்ருக்கோம் பாருங்க. 800 கொடுத்துருக்கோம். இதுவும் அதே தான். இது 2 கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் 800 கொடுத்துட்ருக்கோம். இதுவும் உங்களுக்கு அயன் பண்ணாலும் அயனே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்து போட்டு போயிட்டே இருக்கும். விஸ்கோஸ் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க பாருங்கள். இல்லை பியூர் இந்தியன் டெரைன் ஃபார்மல் ஷர்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜீன்ஸ் போட்டு கேஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியன் டெரைன் நம்மள்ட்ட இதில் எல்லாமே உங்களுக்கு வாஷே கேரண்டி இருக்குது. எல்லாமே 100% ஒரிஜினல் தான், எல்லாமே குவாலிட்டி தான். இது வெளியில் 1000 1200 விற்கிறது எல்லாமே நம்ம 800. அதே மாதிரி அங்கே இன்னொரு சட்டை காமிச்சோம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ஒரு பேண்ட் வந்து 1200 800 எல்லாமே நம்ம ஆஃபர் தான் பண்ணுறது. நம்ம ஹுட்டி கட்டுறோம். ஹுட்டி பாருங்களேன், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு.
Front and back print. இது நம்ம ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 499 கொடுத்துட்ருக்கோம். 500 GSM, 350 400 GSMல 500 GSM front and back. இப்போ நிறைய ட்ரெண்டிங் மாடல் ஒட்டி பாருங்களேன், குவாலிட்டி வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நம்ம 499 கொடுத்துட்ருக்கோம். மெட்டீரியல் பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு. இதில் நம்மள்கிட்ட 6-7 கலர்ஸ் இருக்குது. ஈகிள் மாடலோட ஜஸ்ட்டு 499. இது பார்த்தீங்கன்னா பூமா ஒரிஜினல் டி-சர்ட், ஒரிஜினல் பூமா டி-சர்ட், சரிங்களா? நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரிஜினல் தான். இது நம்ம வெளியில் 450ல விற்றுட்ருக்காங்க. நம்ம சேனல் சொல்லி ஃபஸ்ட்டு கஸ்டமர் நமக்கு வந்தாங்கன்னா ஜஸ்ட் நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே ஆஃபர் கொடுக்குறோம். இந்த 450 உள்ள டிஷர்ட்டை நமக்கு 99 கொடுக்குறோம். ஒரிஜினல் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ஒரிஜினல் தான். இதுலேயே இதே ஒயிட்டில் 2 பேட்டர்ன் 3 பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் கிரே கலர் இருக்குது, பேட்டர்ன் மட்டும் காட்டுறேன் பாருங்கள், நிறைய பேட்டர்ன் இருக்குது. M to XXL வரைக்கும் சைஸ் நம்மகிட்ட இருக்குது. இதுலேயே பாருங்கள், டார்க்லேயே லைட் கிரேலையும் ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. இது பாருங்களேன், மிலிட்ரி கலர் பாருங்க, பாருங்க, ஒரிஜினல் பூமா இது. நம்ம ஜஸ்ட் ஒரு கஸ்டமருக்கு நம்ம கடைக்கு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஃபஸ்ட்டு பில்லுக்கு 99, ஒன்று மட்டும் 99. அடுத்து எடுத்தீங்கன்னா 250 250 வரும். நமக்கு எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக இங்கே இருக்க எல்லாமே பூமா தான். ரெண்டு சைடு அடுக்கி வச்சுருக்கோம். இது அதே மாதிரி இதில் எடுத்தாலும் உங்களுக்கு 99 வரும். எல்லாமே branded item. Ladies section bro. அதே மாதிரி நம்ம லேடிஸ்க்கும் அதே மாதிரி தான். நம்மள்ட்ட எல்லாமே ஓஜி தான். ஓஜி மீன்ஸ் எப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராத ஐட்டம். இப்போ லேடிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 599லேருந்தே நம்ம 3 பீஸ் செட்டு கொடுக்குறோம். இப்போ நம்ம சிங்கிள் டாப்பே 599க்கு 400க்குள்ள கொடுப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு 3 பீஸ், அதாவது ஃபேண்ட்டு ஷாலு டாப்பு மூணு சேர்த்து ஜஸ்ட்டு 599லேருந்து நம்ம ஸ்டார்டிங் 2500 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர்ஸு கிராண்ட் லுக்காக இருக்கும். இது எல்லாமே இது பாருங்களேன், இது பார்ட்டி வேர் டிஷ்யூ மெட்டீரியலில் எம்ப்ராய்டு ஒர்க்கோட இருக்கும். அதே மாதிரி நம்மள்ட்ட 1000லேருந்து பார்ட்டி வேர் ஸ்டார்டிங்கு மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியலாக இருக்கும். இது உங்களுக்கு 3 வாஷ் கேரண்டி இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் ஜெய்ப்பூர் காட்டன் இருக்கும், ஜார்ஜெட் இருக்கும், எல்லாமே வாஷிங் மெட்டீரியல் தான். டிஷ்யூ மெட்டீரியல் இருக்கும். இல்லை பாருங்கள், ஆகோசா மெட்டீரியல் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3 பீஸ் செட்டு தான் இங்கே இருக்குது மேக்ஸிமம். அதே மாதிரி நம்மள்ட்ட எடுத்திங்கன்னா 3 பீஸ் செட்டு நம்ம 599லேருந்து 1500 வரைக்கும் தான் நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கு மேலே நம்மள்ட்ட கிடையாது. அதே மாதிரி 3 பீஸ் 1000 டிஷர்ட் அந்த மாதிரி இது அந்த மாதிரி நம்மள்ட்ட இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு லோக்கலில் ஒரு வாஷ் 2 வாஷில் இது ஆயிரும். ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு பீஸ் எடுத்தாலும் நம்மள்ட்ட கேரண்டியாக இருக்கும். நம்ம சிங்கிள் டாப்பும் நமக்கு 500லேருந்து இருக்குது. 500 to 800 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி 3 பீஸ் செட்டு 500 to 1500 வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. ஒன்ஸ் நம்மள்ட்ட ஒரு பொருள் எடுங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், நம்மள்ட்ட ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. அதான் நம்மளோட கான்செப்ட். எல்லாமே நம்ம இப்போது கம்மி ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். எப்பவுமே இதே ரேட்டு தான். நமக்கு எப்போவுமே கஸ்டமருக்கு அது மட்டும் நம்ம கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.